தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு
இங்க அழகு தேவ பிள்ளைகளை கவர்ந்து இழுக்குது. என்னது? தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்.
அவர்.
அல்லேலூயா. அழகு பார்க்குது. ஆண்டவரே இது வேணுமா வேண்டாமான்னு கேட்காம அவர் சொல்றாங்க, தேவகுமாரன் தேவனுடைய பிள்ளைகள் மனுஷர், அதாவது தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியிலிருந்து உறவு வைத்துக் கொண்டு அழகை பார்த்து என்னது ஆசைப்பட்டு தன் கண் பார்க்கறதெல்லாம் வேணும்னு சொல்லி தேவனுக்கு பிரியமில்லாத செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஆவி என் மனுஷன் கூட போராடுறது போதும், நானும் சொல்லி சொல்லி பார்க்கிறேன் அவன்கிட்ட, நீ எப்படித்தான் செய்யணும், நீ உன்னோட திருமண காரியமா இப்படித்தான் இருக்கணும், வேலைனா இப்படிதான் செய்யணும், நீ வாழ வேண்டிய இப்படிதான் பரிசுத்தமாய் வாழணும், நீ அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறாரு. ஆனா அவன் அநேக நேரங்களிலே தன் கண்களுக்கு பிரியமாய், சரீரத்துக்கு பிரியமாய், தன்னுடைய ஆசைகளுக்கு பிரியமாய் நடந்து கொண்டு அவன் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரும் நமக்கும் அப்படிதான் சொல்றாருங்க, நானும் உன் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறேன், உன் கூட நான் போராடி போராடி பார்த்துட்டு இருக்கிறேன், எத்தனை பேர் ஜெயிக்கிறீங்க, எத்தனை பேர் தோக்குறீங்க. ஆண்டவர் தோக்கிற ஜனங்களை பார்த்து சொல்றாரு, என் ஆவி மனுஷனோடு கூட போராடுவதில்லை.